الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمؤمنات كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العظيم. அருள் அன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி தொடங்குகிறேன் அல்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் நபிகள் பெருமான் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி தொடர்ந்த அருமை சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், சாலிஹீன்கள், குத்துபுகள், அக்தாபுகள், இமாமின்கள், நல்லோர்கள் அனைத்து பேர்கள் மீதும் இறைவனின் அளவில்லாத அளப்பெரும் அருள் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் நிறைவாய் நின்று நிலவட்டுமாக. ஆமேன் ஆமேன் யா ரப்பல் ஆலமீன். புனிதம் நிறைந்த ஷஅபானுடைய கடைசி வார ஜும்மாவில், அதே நேரத்தில் ரமலான் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக நாம் அனைத்து பேர்களும் ஒரு ஜும்மாவில் சங்கமித்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ஒரு தலத்தில் நல்லோர்கள் அடங்கப்பட்டிருக்கின்ற, வலிமார்கள் நல்லவர்கள் எல்லாம் அடங்கியிருக்கிற அவர்களை ஜியாரத்து செய்வதற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைத்து பேர்கள் மீதும், இங்கே அடங்கப்பட்டிருக்கிற வலிமார்கள், இதை சுற்றிலும் இருக்கிற கிராமப்புறங்களில் மற்ற எல்லா பகுதிகளிலும் அடங்கப்பட்டிருக்கிற வலிமார்களுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து பேர்களுக்கும் ஆரம்பமாக முதன் முதலில் சலாமை கூறி வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புனிதமான ரமலானை ஒரு எதிர்பார்த்து காத்திருக்கிற நாம், இதற்கு முன்பு அருமை சஹாபா பெருமக்கள், அவர்களுக்கு பின்பு வாழ்ந்த தாபிஈன்கள், இவர்களெல்லாம் ரமலான் வருவதற்கு முன்னால் அந்த ரமலானை எப்படி வரவேற்றார்கள்? நாமெல்லாம் இன்றைக்கு வால் போஸ்டர்கள் அடித்து ஒட்டுவதை போல ஆங்காங்கே சுவரொட்டிகளிலே நோட்டீஸ்களிலே புண்ணியம் பூத்து குலுங்கும் புனிதம் நிறைந்த ரமலானே வருக என்று வரவேற்பதை போல அவர்களுடைய வரவேற்பு இல்லை. வெறும் எழுத்தளவில், வால் போஸ்டர் அளவில், ஒரு பிளெக்ஸினுடைய அளவில் இன்றைக்கு நாம் வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். அருமை சஹாபாக்கள் வரவேற்ற விதம் எப்படி என்பதையும் ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாம் நமக்கு நேரு மாற்றமாய் நாம் எல்லாம் ரமலான் வருவதற்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னதாக அல்லது ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக நாம் எப்படி எல்லா இடங்களிலும் நிகழ்ச்சிகளை நடத்துவோம், ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை எடுப்போம், ரமலானை வரவேற்போம், அத்தோடு அது முடிந்து விடுகிறது. ஆனால் அருமை சஹாபா பெருமக்கள், சலப்பு சாலிஹீன்கள் இந்த ரமலானை எப்படி வரவேற்றார்கள்? வரலாறுகள் சொல்கிறது, மர்ஹபன் பில் முத்தஹிரீன கதாயா, பாவங்களை அழித்து பாவங்களை அழித்து சுத்தப்படுத்துகிற ரமலானே, எங்களை எல்லாம் பாவங்களை விட்டு கழுகி சுத்தப்படுத்துகிற ரமலானே வருக வருக என்று சலப்பு சாலிஹீன்கள் ரமலானை வரவேற்றார். வரவேற்றது மாத்திரம் அல்ல, அவர்கள் செய்த இன்னொரு காரியம் என்ன? ரமலானுக்கு முன்னால் பல மாதங்களுக்கு முன் சிலர்கள் இப்படி சொல்வார்கள், துஆவின் அடிப்படையில் மூன்று மாதத்துக்கு முன்னால் ரமலானை வரவேற்றதாக சொல்வார். அதற்கு அவர்கள் சொல்லுகிற அடிப்படையான காரணங்கள் என்ன? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப, இறைவா ரஜபிலும் பரக்கத்து செய், ஷஅபானிலும் பரக்கத்து செய், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தா என்று ரமலான் வருகைக்கு இரண்டு மாதத்துக்கு முன்பு அவர்கள் கேட்கிற துஆவின் அடிப்படையில் எப்படி சொல்கிறார்கள்? இரண்டு மாதத்துக்கு முன்பு இருந்தே வரவேற்றார்கள் என்று. அல்ல அல்ல, சில வரலாறுகள் இப்படி சொல்கிறது, ஆறு மாதங்களாக அல்லாஹ்விடத்தில் அழுதழுது துஆ செய்வார், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை தான். ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்விடத்தில் எத்தனை தடவை ரமலானை தா என்று கேட்கிறானோ அந்த அளவுக்கு அவன் ரமலானை வரவேற்கிறான்.
ஒரு பிளக்ஸ் போடு போடுவதனாலோ ஒரு வால் போஸ்டர்களிலோ நோட்டீஸ்களிலோ அடித்து விட்டு ஒரு கூட்டத்தில் கலந்து விட்டால் ரமலானை கண்ணியப்படுத்திய மகத்துவப்படுத்தியது நமக்கு கிடைக்காது. அந்த ரமலானை செயல்படுத்த வேண்டும். ரமலானுக்கு உரிய மரியாதையை நாம் கொடுத்தாக. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி துஆ செய்திருக்கிறார். எப்படி தெரியுமா? அல்லாஹ் அக்பர். வரலாறுகளில் இடம் பெறுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அல்லாஹ்விடத்தில் கேட்டது தெரியுமா? யா அல்லாஹ், எங்களுக்கு எனக்கு நூறு ரமலானை தா என்று கேட்டிருக்கிறார். நாம் என்ன கேட்போம்? யா அல்லாஹ், அடுத்த வருஷம் வரக்கூடிய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தான் ஒபல்லிகனா ரமலான் கேட்போம். அனஸ் ரலியல்லாஹு கேட்ட துஆ எப்படி? நூறு ரமலானை தா என்று அல்லாஹ்விடத்தில் அனஸ் ரலியல்லாஹு கேட்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கு நூறு வயசு ஆயுசு கொடுக்கிறார். நூறு வயது ஆயுசு. அல்லாஹ் அக்பர். ஒரு ரமலான் கிடைச்சிட்டா, ஒரு லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால் எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலா. அப்ப நூறு வயசு என்றால் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அவர்கள் எல்லாம் ரமலானை இப்படித்தான் வரவேற்றிருக்கிறார்கள் என்பதை வரலாறுகளின் மூலம் அறிகிறோம் என்பது மட்டுமல்ல, அருமைக்குரிய இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? ஒரு மாட மாளிகையை கட்டுவதாற்றால், ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கும் என்றால், ஒரு புத்தம் புதிய வீடை ஓப்பனிங் செய்வதாக இருந்தால் வருஷக்கணக்காக கட்டடங்களை கட்டுகிறோம், அதற்கு திட்டமிடுகின்றோம். ஒரு திருமணம், ஒரு நிக்கா, அதற்கு பத்திரிகை அடிக்க வேண்டும், ஊரெல்லாம் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று எத்தனை நாட்களுக்கு முன்பிருந்து வேலை செய்கிறோமே. இந்த ஒரு ரமலானை வரவேற்க எத்தனை காலங்களாக அல்லாஹ்விடத்தில் அழுதிருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் கேட்ட துஆக்களை பார்க்கிறோம், அனஸ் ரலியல்லாஹு கேட்ட துஆக்களை பார்க்கிறோம். இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? ரமலானை தா, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தா என்று கேட்பதிலிருந்தே புரிய முடிகிறது. எத்தனையோ பேர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இருக்கிற நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த வருஷம் நம்மோடு ஹயாத்தோடு உயிரோடு இருந்த உறவுகள், பெற்றெடுத்த பெற்றோர்கள் இல்லை, உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை, நம்முடைய உறவுகள் நிறைய பேர்கள் மரணித்து கபரில் அடங்கிவிட்டார். எல்லாம் கபரில் உறங்குகிறார். நிறைய பேர்கள் இன்றைக்கு இல்லை. அதனால தான் அந்த துஆவை பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் என்று கேட்டு விட்டு யா அல்லாஹ் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தான் என்று கேட்டு. அதே போல சஹாபாக்கள் கேட்ட துஆக்களிலே இன்னொன்று வருது, அல்லாஹும்ம சல்லிம்னி ரமலான். சல்லிம்னி ரமலான் என்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ் ரமலானை எனக்கு சலாமத்தா ஆக்கித்தா என்பது பொருள் அல்லவா? என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த ரமலானை எனக்கு வசப்படுத்தி கொடு. அந்த ரமலான் மாதம் வருகிற பொழுது எனக்கு எந்த நோய் நொடிகளும் வந்து விடக்கூடாது, எந்த பலா முசீபத்தும் வந்து விடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தோடு, ஆப்பியத்தோடு, திடகாத்திரத்தோடு எல்லா நோன்புகளையும் வைக்கும் பாக்கியத்தை தாய் என்பதுதான் அல்லாஹும்ம சல்லிம்னி ரமலான் என்கிற வார்த்தைக்கு பொருள்களை நமக்கு சொல்லித் தருகிறார். ஒரு மனிதன் இப்படி நினைத்தால், ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிற ரிவாயத் ஒன்று வருகிறது, என்ன தெரியுமா? ரமலானை அல்லாஹ் எனக்கு தருகிறான். இப்ப கடைசி ஜும்மாவில் இருக்கிறோம் ஷாபான்ல. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் நினைக்கிறான், ரமலான் மாதத்தில் அல்லாஹ் எனக்கு தருகிறான் என்று நினைத்தால் அல்லாஹ் அந்த அடியானின் மீது சந்தோஷப்படுகிறான் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு அற்புதமான நபிமொழி, ஒரு ஹதீஸை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மன் பரிஹ பிதுகூலி ரமலான் ஹர்ரமல்லாஹு அலைஹி அன்னீரான். யார் ரமலான் மாதம் வருதுன்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை எவன் வெளிப்படுத்துகிறானோ அல்லாஹ் அவனுக்கு நரகத்தை ஹராமாக்குகிறான். ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், அல்லாஹ் ரமலான் வருகிறது அப்படின்னு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினா நரகமே நமக்கு ஹராமாகிறது என்றால் நமக்கு எவ்வளவு பெரிய அருட்கொடை அல்லாஹ் கொடுக்க காத்திருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய மக்கள் எப்படி சிந்திப்பதற்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு மக்கள் என்ன, ரமலான் வந்துருச்சா, காலையிலிருந்து சாயந்தரம் வரை சாப்பிட முடியாது, காலையிலிருந்து சாயந்தரம் வரை தண்ணி குடிக்க முடியாது, காலையிலிருந்து சாயந்தரம் வரை டீ குடிக்க முடியாது, அடடா சுதந்திரம் போச்சே என்று நினைக்கிற மக்களை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு ஒரு ரமலான் வந்துச்சுன்னா அதை சந்தோஷப்படுத்துறதை விட இன்னொரு இதை சொல்லும் கவலையான செய்தி, நோன்பு திறக்கும் இஃப்தாருடைய நேரத்தில் அந்த போராட்டத்தை பார்க்கிறோம். ஆறு நாற்பது என்று வை அல்லது ஆறு முப்பது இஃப்தாருடைய நேரம் என்று வைத்துக் கொண்டால் ஆறு இருபதுக்கு எல்லா பள்ளிவாசலையும் கஞ்சி கொற்றா வாங்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்துருவாங்க. அல்லாஹ் அவர்களை வாங்குங்கள். கையை பார்க்கிறான், கடிகாரத்தை பார்க்கிறான், முள்ளு நகரவே மாட்டேன். அதே போல் அந்த இடத்துல அப்படியே கஞ்சியை பார்க்கிறான், கடிகாரத்தை பார்க்கிறான், ஒரு வடை எடுத்து அப்படியே பிச்சு போடுறான் பக்கத்துல. அப்போ முள்ளு நகரல. அதற்கடுத்து ஒரு பத்தியை எடுத்து பிச்சு போடுறான். ஒவ்வொன்றா பிச்சு போட்டு அந்த கஞ்சி கந்தரகோலமா மாறி கடைசியில் என்ன செய்கிறது, நம்முடைய வாட்சு பால்ட்டா அல்லது பள்ளி வாசலுடைய கடிகாரம் அது பால்ட்டா என்று யோசிக்கிறான்.
அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய நோன்பில் லட்சணம் இப்படித்தான் இருக்கிறது. ரமலான் மாதத்துக்குரிய கண்ணியத்தை தருவதில்லை, ரமலான் வருகிறது என்று சந்தோஷத்தை வெளிப்படுத்தும். ஒரு இஃப்தாருடைய நேரம் ஒரு அடியான் செய்கிற துஆ அல்லாஹ் கபூல் செய்கிறான், எந்த சந்தேகமும் இல்லை. எத்தனை பேர் உடைய கண்களிலிருந்து கண்ணீரை வடித்து, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, என்னுடைய பலா முசீபத்தை எல்லாத்தையும் விட்டு விலக்கு, என் குடும்பத்தார்கள் நோய்வாய்ப்பட்டு, என் அத்தா அம்மா மௌத்தாய் கபர்கள் அவங்களுக்கு சொர்க்கத்தை தான், கபருடைய அதாபை விட்டு லேசாக்கு என்று எத்தனை பேர்கள் அந்த நோன்பு இஃப்தார் நேரத்தில் அழுது கண் சொல் கண்ணீரை வடித்து எத்தனை பேர் துஆ செய்திருக்கிறோம்? துஆ செய்திருக்கிறோம். சஹருடைய நேரம் எப்படி வருகிறது? அந்த நேரத்தில் தஹஜ்ஜத்தை கூட தொழுவதற்கு நல்ல வாய்ப்பு. ஆனால் ரமலானை கண்ணியப்படுத்துகிறது. வருஷத்துல பதினோரு மாதங்கள் நம்ம தஹஜ்ஜத் இல்ல, ரமலானுடைய மாதம் சஹருக்கு எழுந்திருக்கிறோம். அத்தனை பேர்களும் தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்கிற நியத்தில் இடத்தில் வருவது. ஒரு எட்டு ரக்காத் இல்ல முடியல, ஆறு ரக்காத் அதுவும் முடியல, நாலு ரக்காத் எதுவுமே முடியல. சஹர் முடியக்கூடிய கடைசி நேரத்தில் எந்திரிக்கும் ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழுது விட்டு சாப்பிடலாம் என்கிற எண்ணம் இடத்தில் வருகிறது. ரமதானை வரவேற்போம், புண்ணிய பூந்து குலுங்கும் புனிதம் நிறைந்த ரமதானே வருக என்று சொல்லுவதிலே எந்த அர்த்தமும் இல்லை. ரமதானுக்கு உரிய மரியாதையை நாம் கொடுப்பதில்லை என்பதை தான் நாம் முழுமையாக விளங்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த ரமதானுடைய மாசத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டியது தெரியுமா? குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய மாதம். குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய மாதம். நம்ம எத்தனை பேர் ரமதானுடைய மாசத்துல குர்ஆன் ஷரீஃப் ஓதுறோம்? குர்ஆனை தொட்டு பார்த்திருக்கிறோமா? எங்காவது ஒரு வீட்டில் மௌத்து விழுந்தால் அந்த நேரத்தில் மட்டுமே குர்ஆன்களிலே தூசு தட்டி எடுத்து ஓதுகிறோம். ரமலான் மாசத்துல குர்ஆன் ஷரீஃபை பார்த்து விட்டாலே நன்மை, ஓதியவனுக்கு தான் நன்மை என்பது அல்ல. ஓதுபவர்களை அவர்களின் குரலால் தன்னுடைய செவிகளில் கேட்கிற பொழுது எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிறது என்பதை மனிதன் நினைத்து பார்ப்பதில்லை. உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியம் மூன்று இருக்குங்க. நாம் அடிக்கடி கேள்விப்படுறோம், நமக்கெல்லாம் தெரியாத ஹதீஸ் அல்ல. உலகத்தில உட்கார்ந்த இடத்திலே ஒன்று உழைப்பும் செய்யவில்லை, ஒரு வேலையும் செய்யவில்லை, அமைதியாக உட்கார்ந்திருக்கிறான். கண்ணை திறந்து பார்த்தாலே அவனுக்கு நன்மை என்கிற அக்கௌண்ட்ல நன்மை ஏறிக்கிட்டே போகும். நமக்கு தெரிஞ்ச அக்கௌண்ட் ஒண்ணு, பேங்க்ல இருக்கக்கூடிய பணம் காசுங்கிற அக்கௌண்ட் மட்டும்தான். நன்மை இருக்கிற அக்கௌண்ட் நம்ம இடத்துல யோசிப்பதில்லை. கஅபத்துல்லாஹ் ஷரீஃப், பைத்துல்லாஹ், உலகத்தில் ஒண்ணு கிடையாது, அதை பார்த்து கட்டுறதா நன்மை கொட்டோ கொட்டும் கொட்டும். இரண்டாவது எது தெரியுமா? அருமறை திருக்குர்ஆன் ஷரீஃப். குர்ஆனை விரித்துக் கொண்டு ஹாதா கலாமு ரப்பி, ஓதில ஓத தெரியாது, அதை பார்த்து சொல்லுகிறான் அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சான். பார்த்தால் அவனுக்கு நன்மை கிடைச்சுக்கிட்டே இருக்கும்.
எல்லாத்தை விட மூன்றாவது செய்தி என்ன தெரியுமா? நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களை பார்த்து விட்டாலே திருப்பொருத்தத்தின் கண்கள் கொண்டு நம்முடைய தாயையோ தந்தையோ சிரித்த முகத்தோடு பார்த்து விட்டால் அல்லாஹ் அளவில்லாத நன்மைகளை கொடுக்கும். தாயையும் தந்தையையும் இழந்தவர்களுக்கு புரியும் என்ன தெரியுமா? ஆஹா, என்னுடைய அம்மா உயிரோடு இருந்தால், ஹயாத்தோடு இருந்தால் அவர்களுக்கு காலை அமுக்கி விடுவேனே, அவர்களுடைய அசுத்தத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவேனே, காலை அமுக்கி விடுவேனே, அவங்க பணிவிடை செய்வதற்கு இன்றைக்கு தாய் தந்தை இல்லையே என்று எத்தனை பேர்கள் வருத்தப்படுகிறார். அல்லாஹ் தஆலா நம்மில் இறந்துவிட்ட நம்முடைய தாய் தந்தை யாராவது தவறு அடைகிறார், அவர்களுடைய கபரை அல்லாஹ் வெளிச்சமாக்கி தருவானா. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுடைய மாசத்துல குர்ஆன் ஷரீஃபுடைய தொடர்பு நமக்கு இருக்க வேண்டும். அந்த குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிற பழக்கம் நம்மிடத்தில் வர வேண்டும். குர்ஆன் ஷரீஃப் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்ச்சியை சொல்றாங்க. நாளை கியாமத்துடைய நாளையிலே, நாளை மஹ்ஷரா மாமன்றம் கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் சொல்வான், நபியே உங்களுக்கு நான் கொடுத்த அமானிதம் எங்கே இருக்கிறது? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அல்லாஹ் எந்த அமானிதம் எந்த அமானிதம் என்று கேட்பார். அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் உனக்கு நான் கொடுத்த அருமறை திருக்குர்ஆன் ஷரீஃப் என்ற அமானிதத்தை கொடுத்தேனே, சரியான முறைப்படி உங்களுடைய உம்மத்திடம் சேர்த்து விட்டீர்களா என்பதை தான் என்னுடைய அமானிதம் எங்கே என்று மறுமையிலே அமானத்தை எங்கே என்று கேட்பார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாற்றமே பதில் சொல்வார்களா? அத்தைத்து ரிசாலத்தி, யா அல்லாஹ், எனக்கு நீ கொடுத்த அந்த தூதுவத்தை, ரிசாலத்தை, எனக்கு கொடுத்த அமானத்தை, அமானிதத்தை என் உம்மத்தினர்களுக்கு ஒப்படைத்து விட்டேன். ஹஜ்ஜத்துல் வதாஇல் வைத்து அத்தனை பேர்களுக்கு முன்னால் சொன்னார்கள், எத்தி வைத்து விட்டேனா? இதற்கு நீங்கள் சாட்சிகளாக இருங்க. அல்லாஹ்வே நீயும் சாட்சியாகிறே. அன்று நடந்த அந்த நிகழ்வை மஹ்ஷர் திடலிலே அல்லாஹ்வின் இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால், அந்த குர்ஆனை கண்ணியப்படுத்துதல், ரமலானை கண்ணியப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு படியை கடந்து குர்ஆனை கண்ணியப்படுத்திய நன்மை யார் ஓதினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருகிறான். குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிற பழக்கத்தை இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்பது மட்டுமல்ல, குர்ஆன் ஷரீஃபுக்காக வேண்டி ஐந்து விதமான ஹக்குகளை சொல்கிறார்கள். ஹுக்கூகுல் குர்ஆனி ஹம்சத்துன், அதில் ஒன்றாவது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நிறைய பேர் குர்ஆன் ஷரீஃபை நமக்கு ஐம்பது வயசாகி வெள்ள முடி வந்துருச்சு, இனி எல்லாம் குர்ஆன் எங்க கத்துக்க முடியும், இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத முடியும், அதெல்லாம் வாய்ப்பில்லை. சஹாபாக்கள் நாற்பது வயதுக்கு பிறகு நிறைய சாபி, ஏன் ஐம்பதை கடந்தும் சஹாபிகள் திருக்குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொண்டார். ரமலான் மாசத்துல யாராவது ஓத கொடுக்கின்ற ஆலிம்களிடத்தில், ஆசாரிடத்தில் எனக்கு ஒரு சூறாவை கற்றுத்தாருங்கள், எனக்கு இந்த சூறாவை கற்றுத்தாருங்கள், மனனம் செய்து கொடுங்கள் என்று யாராகிலும் முயற்சிக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. இன்றைக்கு எல்லா மொழிகளிலும் புக்குகள் வந்துவிட்டது. நாற்பது நாட்களில் உருது பாஷை, நாற்பது நாட்களில் இந்தி மொழி, நாற்பது நாட்களில் சரளமா ஆங்கிலம் பேச எல்லா மொழி புத்தகத்தையும் படிக்கிறான். இந்த தொழிலை கற்பது நாற்பது நாள். ஆனால் குர்ஆன் ஷரீஃபை கற்பதற்கு எத்தனை பேர்கள் முன் வருகிறோம்? ரமலானுடைய மாதம் குர்ஆன் ஷரீஃப் ஓதுகிற மாதம். அந்த மாதத்திலே நம்மால் முடிந்தவரை என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபுக்கு இருக்கின்ற பல ஹக்குகளை சொல்கிற பொழுது இன்னொன்றையும் சொல்வார்கள். ஒன்றாவது திலாவத் ரமலான் மாதத்தில் வர வேண்டும். இரண்டாவது செய்தி, அந்த குர்ஆன் ஷரீஃப் திலாவத்து மட்டுமல்ல, மனனம் செய்வது இரண்டாவது. மூன்றாவது, குர்ஆனில் ஓதியதன்படி, படித்ததன்படி, கற்றதன்படி அமல் செய்வதற்கு முயற்சி செய்யுதல். நான்காவது விஷயம், குர்ஆனில் வருகிற தர்ஜுமாக்கள், டிரான்ஸ்லேஷன், அதை படித்து சிந்தித்து அதன்படி அமுல்படுத்துதல். ஐந்தாவது செய்தி நஸ்ருல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யுதல் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு இன்னொரு செய்தியை சொல்வார்கள். குர்ஆன் ஷரீஃப் நாளை கியாமத்துடைய நாளையிலே சொர்க்கத்தில் இருக்கிற நல்லடியார்களை பார்த்து சொல்வான், இக்ரா, ஓதுங்கள், ஓத ஓத முன்னேறி கொண்டே செல்லுங்கள். குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிற வசனங்கள் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள். ஒவ்வொரு குர்ஆன் ஷரீஃபையும் ஓதுகின்ற பொழுது ஒரு மாடியை கடக்குகின்றான். அடுத்த ஆயத்தை, அடுத்த ஆய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை ஓதி முடிக்கிற பொழுது சொர்க்கத்தில் உயர்ந்த தரஜா எதுவோ அந்த படித்தரத்துக்கு இவன் சென்று விடுகிறான் என்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃப் எவ்வளவு அற்புதமான செய்தி என்பது மட்டுமல்ல, இந்த குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு தகுந்த உகந்த மாதம் எதுவென்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதம் என்பது மட்டுமல்ல. அருமைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிற நிறைய செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஹஜ்ரத் ஒரு நபி தோழர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் இன்னொருவரும் ரகசியமா பேசிக் கொண்டிருக்கார். அப்படி பேசிக் கொண்டு செல்கிற பொழுது ஒரு இடத்தை கடக்கிறார். எப்பொழுதுமே இந்த சாமி சலாம் சொல்லிவிட்டு தான் அந்த இடத்தை கடப்பார். ஆனால் கடக்கவர் சலாம் சொல்லாமல் கடந்து விட்டார். ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, இங்க வாங்க. உபை இப்னு கஅப் என்ன நினைக்கிறீங்க? கடந்து போகும்போது ஒரு சலாம் சொல்லாமல் போய்விட்டீர்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்களும் இவர் யார் என்று தெரியாது, அவர்களும் முக்கியமான ரகசியமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு நான் இடையூறாக இருக்கக்கூடாது என்று நான் சலாம் கூட சொல்லாமல் சென்று விட்டேன். யார் தெரியுமா? இவர்தான் இவரை. இவ்வளவு நேரம் உங்கள் குறித்து பேசுகிறார். யார் சொல்லார்? இவரே என்ன குறித்து உங்களுக்கு சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? உலகத்தில பூமியில குர்ஆன் ஷரீஃபை அழகாக ஓதுவதில் இவர்களுக்கு நிகர் யாரும் இல்லை. உபை இப்னு கஅப் யார் சொல்லலாம்?
குர்ஆன் ஷரீஃப் இந்த உலகத்துக்கு இறங்கியதே உங்களுக்கு தான். உங்களின் மூலம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ் சப்ளை செய்தார். அந்த திருக்குர்ஆன் நீங்கள் ஓதுவதை விட சாதாரண ஒரு தோழர், ஒரு சாமி நான் ஓதுவதால் அவங்களுக்கு பிடிச்சிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு செய்தியை சொன்னார்கள், ஜிப்ரஹீல் மட்டும் சொல்லவில்லை, ஜிப்ரஹீல் சொல்லுகிறார், அல்லாஹ் ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்லுகிறார், எப்படி தெரியுமா? உபை இப்னு கஅப் குர்ஆன் ஷரீஃபின் ஆயத்தை ஓதினான், அவ்வளவு இனிமையாக நம்ப முடியல. அல்லாஹ் அல்லாஹ்வும் என்ன சொன்னானா? அதற்கு அடுத்து தான் இன்னொரு ஆச்சரியத்தை சொன்னால், குர்ஆன் ஷரீஃபில் இருக்கின்ற நூத்தி பதினாலு சூறாக்களிலே சூரத்துல் பையினா லம் யகுனில் லதீன கஃபரு என்று தொடங்குகிற ஒரு சூரா. இந்த சூறாவை உங்களுடைய இனிமையான குரல் வளத்தில் ஓதுகிற பொழுது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், என்ன இது? அல்லாஹ் வேதத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், உங்கள் மூலமே எங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்களை பார்க்கிறது பாக்கியம், உங்க கூட இருக்கிறது பாக்கியம், உங்கள் மீது வகி இறக்குவது பாக்கியம், இவ்வளவு இருக்க சாதாரண மனிதன் தான் நான் ஓதுவது ஜிப்ரீலுக்கு பிடிக்கிறது என்றார். ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், ஒரு சுவாரஸ்யமான செய்தி இதில் இருக்கு. என்ன தெரியுமா? குர்ஆன் ஷரீஃபை ரமலானுடைய மாசத்துல யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் பல மடங்கு கூலிகளை கொடுக்கிறான். மற்ற காலத்தில் ஒரு குர்ஆனை ஓதுகிறான், ஒரு குர்ஆனை ஓதுகிறான். ரமலான் மாசத்துல எழுபது மடங்கு கூலி அல்லாஹ் கொடுக்கிறான். அதனால தான் நிறைய அமல்கள் இபாதத்துகள் எல்லாம் என்ன செய்ய ரமலான் இருக்கு. ஜகாத்து கடமையானதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் தள்ளி செல்லப்படும். முஹர்ரம்ல கடமையாகுதுன்னா முஹர்ரம் டு முஹர்ரம் தான், ஷஅபான் டு ஷஅபான் தான். ஆனா ஜகாத்தின் சட்டத்தை எழுதுகிற முஹத்திசுகள் புகாஹாக்கள் சொல்லுகிறார்கள் என்ன தெரியுமா? பின்னால கடமையாகுது முன்னாலே கொடுத்துடலாம். அப்படின்னா ஏன் ரமலானில் கொடுக்கிறார்? ரமலானில் கொடுக்கின்ற பொழுது எழுபது மடங்கு நன்மை. ஒரு பரது லுஹர் தொழுதா, ஒரு ஜும்மாவை தொழுதா, ஒரு குர்ஆன் ஷரீஃபை ஓதுனா எல்லாத்துக்கும் எழுபது மடங்கு. தோப்பிலிருந்து ஒரு ரூபாய் எடுத்து ஒரு ஆளுக்கு சதகா செய்தால் அந்த ஒரு ரூபாய் அல்ல, அது எழுபது ரூபாய். ரமலான் மாதத்திலே செய்யப்படுகிற எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் உயர்ந்த நிறைய கூலிகளை கொடுக்கிறான். எனவேதான் ரமலானில் போட்டியிட்டு அமல்களை செய்கிற பொழுதுதான் ரமலானை கண்ணியப்படுத்திய அதை பக்குவப்படுத்திய நன்மை நம்மை அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். அருமையான அல்லாஹ் வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்துல கேட்பாங்க, உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, எது புரியுமான்னு என்ன கேள்வி தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு குர்ஆன் ஷரீஃபை ஓதுனா அடுத்தவர்களுக்கு காது கேட்க மெல்லமாக மெதுவாக ஓதுவார்.
ஆனா உமர் ரலியல்லாஹு குர்ஆன் ஷரீஃப் ஆயத் ஓதுனா அப்படியே சத்தமிட்டு ஓதுவார். நீண்ட வரலாறு சுருக்கமாக சொல்லி நான் முடிவுக்கு வருவேன். உமர் ரலியல்லாஹு இடத்துல என்ன என்ன உமரே சத்தம் பயங்கரமா இருக்குது, ஏன் இப்படி சத்தம் போடுற? குர்ஆனுடைய அந்த நான் ஓதுகிற சத்தத்தை கேட்டு ஷைத்தான் ஓட வேண்டும். யாருடைய காதுகளில் போய் இந்த ஆயத்து விடுகிறதோ சத்தத்தை கேட்டவர்களுக்கு ஓதினார்கள், அவனால் சத்தமிட்டு அவர்களுடைய விளக்கத்தை அதற்கு அபூபக்கர் சித்திக் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கூட காது கேட்காத அளவுக்கு மெல்லமாக
மெதுவாக ஓதுகிறீர்களே, என்ன காரணம் என்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்தில் கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை
ஒரே வார்த்தை, அல்லாஹ்வின் தூதரே, குர்ஆன் ஷரீஃபை ஓதுறது அப்படிங்கிறது, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுதல் அப்படிங்கிறது, அல்லாஹ்விடத்தில் பேசுறது, சம்பாஷிக்கிறது. இப்ப அல்லாஹ்விடத்தில் நான் பேசுவது சலுக்கு சத்தம் போட்டு ஓதும், மெல்லமாக மனசுக்குள் ஓதினாலே அல்லாஹ் கேட்கிறான், பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்று இரண்டு பேர்களும் இரண்டு விதமான விளக்கத்தை சொன்னதையும் நம்மால் அறிய முடிகிறது. சொன்னால் இந்த ரமலான் மாசத்துல போட்டியிட்டுக் கொண்டு குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிற பழக்க வழக்கம் நம் குடும்பத்தில் எல்லா இடங்களிலும். ஒரு காலம் இருந்தது டிவிகள் இல்லாத காலம். இன்றைக்கு வீதிகள் இருக்கிற இடத்தில் டிவி இல்லாத வீடுகள் இல்லை என்ற அளவுக்கு வந்துவிட்டது. ஒரு காலத்தில் வீடுகளிலிருந்து சத்தம் கேட்கும், என்ன தெரியுமா? குர்ஆன் ஷரீஃப் ஓதுகிற சத்தம் எல்லா வீடுகளிலும் தெருவுக்கே கேட்கும். ஒவ்வொரு வீடுகளிலும் போட்டியிடுவார்கள். இன்றைக்கு அந்த போட்டி இல்லை. எல்லா வீடுகளிலும் போட்டியிட்டுக் கொண்டு வருகிற சத்தம் என்ன தெரியுமா? மியூசிக்கினுடைய சத்தம், பாடல்களின் சத்தம், டிவி சேனல்கள் ஓடுகிற சீரியல்களின் சத்தம். என்ன எபிசோடு, என்ன சத்தம்? நோம்பு வச்சிருக்கிறாங்க, குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிற எல்லாம் செய்கிறார்கள், டிவி ஆஃப் பண்றது. ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டுமானால் எல்லா பலா முசீபத்தையும் ஒதுக்கி தள்ள வேண்டும். குறிப்பா செல்போனை தூக்கி எறி, டிவிகள் சுவிட்சுகள் ஆஃப் செய்யப்பட வேண்டும். இஸ்லாத்திற்கு வந்த ஒரு அறிஞர் சொன்னால், உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய வீடுகளில் இருக்கிற டிவிகளை தலைகீழாய் போட்டு அதை தலையணையை போல ஆக்கி அதற்கு மேல் குர்ஆனை வைத்து ஓதுங்கள், வீட்டில் எல்லா முசீபத்தும் வெளியேறிவிடும். இஸ்லாத்துக்கு வந்த ஒரு அறிஞர் சொல்கிறார், இன்றைக்கு குர்ஆன் தூக்கி எறியப்படுகிறது, டிவியில் சுவிட்சுகள் ஆன் செய்யப்படுகிறது சொன்னால் நமக்கு எப்படி தொடர்பு இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வருகின்ற ரமலானின் மாதத்தில் அதிகமாக அமல் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். ரமலானை கண்ணியப்படுத்தும் விதத்தில் நம்மை நாம் சோர்வாக காட்டிக்கொள்ளக் கூடாது. நாம் நல்ல முறையில் உற்சாகத்தோடு இருப்பதை போல காட்ட வேண்டும். எல்லாம் வல்ல ரஹ்மான் எந்த நல்ல விஷயத்தை பேசினோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைத்து பேர்களுக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்து.